எடுத்த உடனே என்ன சொல்றேன்னா, சவுக்கு சங்கர் சர்ச்சையான கருத்துக்கள், கொச்சையான கருத்துக்களை சொல்லக்கூடியவர். அதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவரை நீங்கள் வந்து சட்ட ரீதியாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டும் என்றால் அதற்கு பொருத்திய சட்டங்கள் உண்டு. கூண்டாசுல போடுவது பொருத்தமா இல்லையா என்ற கேள்வியை தான் நான் எழுப்பியிருக்கேன். அவர் என்னை பத்தியே நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு. விமர்சனம் பண்ணாத ஆளே கிடையாது. என்னையும் பெருசா நிறைய விஷயத்துல அவரு கொச்சையான கருத்து தான் சொல்றாருன்றத, கொச்சை மட்டும் இல்ல பொய்யான கருத்துக்கள், மிகைப்படுத்தி சொல்ற கருத்து எல்லாம் சொல்லக்கூடிய ஆள் தான். அதனால அவர் சொல்ற கருத்துக்கெல்லாம் நான் ஒன்றும் வக்காலத்து வாங்கல, அது சொல்றது ரைட்டுன்னு நான் சொல்லல. அவர் வந்து ஒரு அடக்கமாக பேசுவது கிடையாது, அநாகரிகமாக பல கருத்துக்களை சொல்கிறார் என்பதெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதையெல்லாம் அதற்கு மேல வழக்கு பதிவு பண்ண வேண்டும் என்றால் அதற்கு தனியாக அதுல வந்து மற்ற செக்ஷன்ல தான் போட முடியும். கூண்டாஸ் பொருந்துமா இல்லையா? கூண்டாஸ் இப்பொழுதுதான் போட்டு உயர் நீதிமன்றமே இல்லைன்னு சொன்ன உடனே உடனடியாக இன்னொரு கூண்டாஸ் போடு போட்டால் நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொள்ளும் என்று எனக்கு நம்பிக்கை.
திருமாவளவன் பேசியிருக்காரு, தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலித் முதலமைச்சராக வாய்ப்பு பேசியிருக்காரு. அவர் திமுக கூட்டணியில தான் இருக்காரு. திமுக இருந்தாலும் திமுக வந்து ஒரு ஒரு அரசு தான். ஆனா மாநில அரசுங்கிறது தலித்த முதலமைச்சராக அனுமதிக்கிறது அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு பேசியிருக்காரு.
கட்சியை மட்டும் குறிப்பிடுகிறாரா, சமுதாயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாருன்னு தான் நான் அரசாங்கத்தை சொல்லல, சமுதாயத்தை தான் குறிப்பிடுகிறார்.
ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கு இருக்கிறார். தமிழ்நாட்டில் அதுக்கான சாத்தியம்
இதனால நான் ஏற்றுக்கொள்கிறேன். பல மாநிலங்களிலே பல கட்சிகளிலே தலித் தலைமையை ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டுகிறார்கள். நான் இதை கண்கூடாவே பார்த்திருக்கிறேன், எனக்கு நன்றாவே தெரியும், அனுபவ ரீதியாகவும் எனக்கு தெரியும். பல மாநிலங்கள்ல தலித்தை வந்து முதலமைச்சர் என்று அறிவித்தால் அதுல வந்து சமுதாயத்துல இன்னும் அந்த ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு இன்னும் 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 முன்னேற்றம் வரவில்லை என்று அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பாஜக ரைஸ்ல போட்டியிட்ட தேவநாதன் வந்து கைது பண்ணிருக்காங்க.
இல்ல அதுக்கு
இது அவருடைய தனிப்பட்ட அவருடைய வர்த்தக விவகாரத்துலதான் அவர் அவர் ஏதோ அது வந்து தேர்தலுக்கு முன்பாகவே அந்த செய்தியெல்லாம் கசிஞ்சது. அதனால அது ஒரு அந்த அந்த நிறுவனத்துல நடந்த குளறுபடியால அவருடைய தனிப்பட்ட வர்த்தகத்தால அதால வந்து அவருக்கு கைதாயிருக்கு. இதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இல்ல நம்ம அந்த விஷயத்துல வந்து கடந்து போயிட முடியுமா அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு ஆதங்கத்தோடு சொல்றாரு. ஒரு தலித்த முதலமைச்சராக சொல்றாரு. காமராஜர் காலத்துல கூட டக்குன்னு வந்து ஒரு முக்கியமான இல்ல ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்தார்.
முதலமைச்சர் ஆகலாம். அப்போ கூட கட்டன் வந்து
அதுக்கு பின்னாடி வந்து ஒரு முக்கியமான அமைச்சராக கூட அவர் தலித்து வந்து
முக்கியமான அமைச்சராக வரலன்றது ஆட்சி செய்கின்ற அரசியல் கட்சிகளை தான் நீங்க கேட்க வரணும். ஆனால் ஒரு முதலமைச்சராக வரவில்லை என்பது ஒரு சோசியலாஜிக்கல் பாயிண்ட். சமுதாய ரீதியாக ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் பல மாநிலங்கள்ல இன்னும் சூழல் வரவில்லை என்று சொல்லும் அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பல மாநிலங்களும் தமிழ்நாடு ஒப்பிட முடியாது. நம்ம திராவிட மண்ணுன்னு சொல்றோம், சமூக நீதி பேசுறோம்.
அது அதெல்லாம் ரைட்டுங்க.
அப்ப அந்த மாநிலத்தை இதை ஒப்பிட முடியாது.
அது என்னவா இருந்தாலும் இங்கேயும் அந்த சூழல் இன்னும் அந்த சமுதாய சூழல் வரவில்லை என்று அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இல்லையே, சுப்ரீம் ஹைகோர்ட்ல ஆர்டர் கொடுத்தாங்களே, இப்போ நடத்தலாம்னு ஆர்டர் கொடுத்தாங்களே, யார் வேண்டுமானாலும் நடத்தலாம், அந்த தேசிய கொடியை மதித்து நடத்த வேண்டும் என்று இப்பொழுதுதான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஹைகோர்ட்ல ஆர்டர் வந்து. அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியும் நடத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம், பர்மிஷன் கேட்டிருக்கோம், அது நாங்களும் நடத்துவோம்னு நான் நான் நம்புறேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல காங்கிரஸோட முக்கிய
இதுல முக்கிய பிரமுகர்லாம் கிடையாது, தெளிவா தெரிஞ்சுங்க. திரு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கும் அரசியல் பின்னணியால் அந்த கொலை நடந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். அது அவர்களுக்குள்ளே இல்ல முன்விரோதமா இல்ல வர்த்தக ரீதியாக வந்த ஒரு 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 கருத்து வேறுபாடால் அந்த கொலை நடந்திருக்கலாமே தவிர அரசியல் காரணத்துக்காக, அவர் ஒரு அரசியல் கட்சியோட பிரதிநிதி என்று முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர் அந்த அரசியல் கட்சியிலே ஒரு அரசியல் சித்தாந்தத்தை முன்வைப்பதால் அந்த கொலை நடந்ததாக நான் என்றைக்கும் சொன்னது கிடையாது.